அன்புறவுகளுக்கு வணக்கம். நான் நிறைய யூபிஎஸ்சி சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து பயோகிராஃபியாக போட்டிருக்கேன், நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறேன். அதில் நான் படித்ததுலேயே ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி இது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் எட்டு முறை தோல்வி அடைஞ்சு அப்போது முயற்சியை கைவிடாமல் ஒன்பதாவது முறையில் வெற்றி பெற்று இருக்கிறார். அதுவும் அது வந்து ஒரு சாமானிய மனிதர், ஒரு துப்புரவு தொழிலாளியினுடைய மகன் இந்த வெற்றியை பெற்றிருப்பது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமா நான் வந்து பார்க்குறேன். மும்பையை சேர்ந்த சுரேஷ் சோனாலி தம்பதியினுடைய மகன் தான் பிரசாந்த் போஜனா. அவர் வந்து அகில இந்திய அளவில் எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ரேங்க் வந்து எடுத்திருக்கிறார். அவர் வந்து நவி மும்பையில் இன்ஜினியரிங் வந்து படித்து முடிக்கிறார் ரெண்டாயிரத்தி பதினான்கில். ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து அவர் வந்து யூபிஎஸ்சிக்காக ட்ரை பண்ணுறார். அப்போ வந்து அவர் வந்து டெல்லிக்கு போய் படிக்க ஆரம்பிக்கிறார். ஆரம்ப கட்டத்தில் அவங்க வீட்டில் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்லா உற்சாகப்படுத்தி அவர் வந்து யூபிஎஸ்சிக்கு வந்து ட்ரை பண்ணுறார். முதல் அட்டம்ப்டை கொடுக்குறார். அப்போ வந்து தோல்வி வந்தது. மீண்டும் வந்து முயற்சியை கைவிடாமல் இரண்டாவது அட்டம்ப்ட், அப்போ வீட்லேயும் சப்போர்ட் வந்து பண்ணுறாங்க. அந்த முயற்சியிலையும் கொடுக்குறார், அதுலேயும் தோல்வி அடைஞ்சிறார். மூன்றாவது முறை தோல்வி, நான்காவது முறை தோல்வி. ஒரு கட்டத்துக்கு மேலே வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபது அந்த வாக்கிலலாம் நீ வந்து கிளம்பி வந்துருவ ராசா, இங்கேயே ஏதாவது வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் வந்து ஆனால் இல்லை, நான் வந்து இங்கேருந்தே படிக்கிறேன் அப்படின்றத சொல்கிறார். ஒரு கட்டத்தில் வீட்டில் இருந்து காசு அனுப்புறதையும் நிறுத்திட்டாங்க. ஸோ அங்கேயே ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு தொடர்ச்சியாக அவர் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஆறாவது முறை தோல்வி, ஏழாவது முறை தோல்வி, எட்டாவது முறை தோல்வி. அங்கேயே டெல்லியிலேயே இருந்துக்கிட்டு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு அவர் வந்து தொடர்ச்சியாக படித்து கொண்டே இருக்கிறார். கடைசியாக கடந்த லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாமில் அவர் வந்து அட்டம்ப்டை கொடுக்குறார். அவர் அவருடைய ஒன்பதாவது முயற்சி, அந்த முயற்சியில் தான் அவர் வந்து வெற்றி பெறுறார். அகில இந்திய அளவில் எட்நூற்றி நாற்பத்தொம்பதாவது ரேங்க் எடுத்து அவர் வந்து கிளியர் பண்ணுறார். அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொடங்கி ஒன்பது முறை யூபிஎஸ்சி தொடர்ச்சியாக எழுதியிருக்கிறார். எட்டு முறை தோல்வி அடைஞ்சாலும் தன்னுடைய விடாமுயற்சியால் ஒன்பதாவது முறையில் அவர் வந்து வெற்றி பெற்று இருக்கிறார். ஏன் அவருடைய வெற்றி ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா, ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்தவர். அவங்க அப்பா வந்து ஒரு மாநகராட்சியில் வேலை பார்க்கக்கூடியவர், அவங்க அம்மா வந்து ஒரு துப்புரவு பணியாளர். ஸோ ஒரு சாமானியர்களுடைய வெற்றி அப்படின்றது, ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து ஒருவர் இந்த நிலையை அடைவது அப்படின்றது கல்வியால் மட்டுமே சாத்தியம். ஸோ படிப்பு, கல்வி, அதை எப்பயுமே விட்டுறாதீங்க. ஒரு ஏழ்மையான நிலையிலிருந்து நாம் வெற்றி அடையும் போது அந்த நிலையில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு அந்த உதவியை வந்து செய்யுங்க. ஸோ ஒரு சாமானியராக ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய விடாமுயற்சியால் ஒன்பது முறை, எட்டு முறை தோல்வி அடைந்தாலும் ஒன்பதாவது முறை முயற்சி பண்ணி அவர் வந்து இந்த வெற்றியை அடைஞ்சிருக்கிறார். இன்றைக்கி வந்து அவர் வந்து ஒரு யூபிஎஸ்சி அதிகாரியாக மாறப்போகிறார். ஸோ பிரசாந்த் போஜனா அவருக்கு நம்ம வந்து வாழ்த்துக்களை சொல்லுவோம். ஸோ விடாமுயற்சி இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி அடையலாம். அதற்கு ஒரு உதாரணம் தான் இவர். ஸோ அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். தொடர்ச்சியாக இந்த மாதிரி சக்ஸஸ் ஸ்டோரிஸ் பார்க்குறதுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.